அமெரிக்கா கேன்சஸ் சிட்டியிலிருந்து Neruppu Thamizhan. ரொம்ப அருகாமையில் தான் டெக்சாஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு மாகாணமும் இருக்குது. இங்கிருந்து நெருப்பு தமிழனுடைய தேர்தல் பிரச்சாரம். என்னுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது, தமிழனாக பிறந்தவன் எப்பொழுதும் தமிழினத்திற்கு என்னுடைய வாக்கு என்பது தமிழினத்திற்காக மட்டும்தான் இருக்கும். அந்த தமிழினத்திற்கு தான் இருக்க வேண்டும் என்பது ஒவ்வொரு மானமுள்ள தமிழனுடைய கடமை. நம்மெல்லாம் தமிழச்சினுடைய மார்பில் பாலை குடித்து வளர்ந்துள்ளோம். அப்படி இருக்கும்போது நாமெல்லாம் திராவிடத்திற்கு பிறந்தவர்கள் அல்ல, பெரியாரினுடைய பேரன்களும் அல்ல. கனடாவில் என்னுடைய வாகனத்தில் ஒளிவாங்கி சின்னத்தை நான் முத்திரையாக பதித்து வைத்திருக்கிறேன். இது ஒரு புரட்சிக்கினுடைய ஒரு தொடக்கம். இப்போ அமெரிக்காவில் இதுக்கு முன்னாடி யாரும் இது மாதிரி செஞ்சுருக்கிறாங்களான்னு எனக்கு தெரியலை. ஆஸ்திரேலியாவில் இது மாதிரி யாரும் செஞ்சுருக்கிறாங்களான்னு எனக்கு தெரியலை. கனடாவில் யார் இது மாதிரி செஞ்சுருக்கிறாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஆனால் நான் எங்கிருந்தாலும் எமது மொழிக்காகவும் எமது இனத்திற்காகவும் எதையும் செய்யக்கூடியவன் தான். 12,000 மைல்களை கடந்து நான் அமெரிக்காவுக்கு வந்திருந்தாலும் எனது மண்ணில் சுதந்திரம் இல்லை எமது தமிழர்களுக்கு. எமது தமிழர்களுடைய வரலாறு ஒட்டுமொத்தமாக அழிக்கப்படுகின்றது. ஆதலால் எமது வாக்கு யாருக்கு என்பதை அமெரிக்காவிலிருந்து ஒரு விழிப்புணர்வாக நான் இப்பொழுது பதிவிடுகின்றேன். பாருங்கள், நம்ம நேரலையில் இதுதான் என்னுடைய வாகனம். எல்லாருக்கும் தெரியும் என்னுடைய வாகனம் தம்பி சோழன். தம்பி சோழனில் முன்னாடி தம்பி சோழனோடு நம்ம எதை பார்க்குறோம்? நம்மளுடைய ஒளிவாங்கி. வாக்களிப்போம், நமது சின்னம் ஒளிவாங்கி, நாம் தமிழர் கட்சி. இது என்னுடைய வாகனத்தில் முன்புறமாக இருக்குது. இதை நீங்கள் பார்க்குறீங்க. என்னுடைய வாகனத்தினுடைய பின்புறம், எனது வாகனத்தினுடைய பின்புறமாக என் ஓட்டு நாம் தமிழர் கட்சி ஒளி வாங்கிக்கே. இதையும் நீங்கள் பின்புறமாக இருக்கக்கூடிய இதையும் பார்க்குறீங்க. வெளிச்சம் இல்லை. இது என்னுடைய வாகனம். என்னுடைய வாகனத்தில் முன்புறமாகவும் பின்புறமாகவும் எமது தேர்தல் பிரச்சாரத்தை நான் அமெரிக்காவில் தொடங்கியிருக்கேன். எனது வாக்கு ஒளி வாங்கிக்கே.
நம்ம பார்க்குறோம். இதை பார்க்கும்போது ஒரு சிலருக்கு பைத்தியக்காரத்தனமாக இருக்கலாம், ஒரு சிலர் இவன் கிறுக்கனாக இருப்பானோ அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இதுதான் ஒரு உணர்வினுடைய ஒரு வெளிப்பாடு. இதைவிட எமது உணர்வை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அமெரிக்காவிலிருந்து என்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை நான் துவங்குகின்றேன். ஒவ்வொரு முறையும் நாம் தமிழர் கட்சிக்கு என்னுடைய வாக்குகள் என்னுடைய நட்பு வட்டாரங்களிலிருந்து, அன்பு சொந்தங்களிலிருந்து குறைந்தது ஒரு தேர்தலுக்கு ஒரு 10,000 வாக்குகளாவது திரட்ட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு இலக்கு. இதை கடந்த முறை ஒவ்வொரு முறைகளும் தேர்தலின் போது எம்மால் முடிந்த முழு முயற்சியையும் செய்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கேன். நாம் தமிழர் கட்சியின் மீது இருக்கக்கூடிய ஒரு சில விமர்சனங்களை நான் முன்வைத்திருக்கின்றேன். அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் வாக்கு என்று வருகின்ற போது என்னுடைய வாக்கு நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் இருக்கும். அப்படி இல்லையெனில் என்னுடைய வாக்கு வாக்கரிசியாக கூட மாறும். அந்த வாக்கரிசியாக மாறுகின்ற வாக்கு என்று நான் திராவிடத்திற்கு வாக்களிக்கின்றனோ அன்றைக்கு என்னுடைய வாக்கு எனது வாக்கரிசியாகவே மாறிவிடும். இதுதான் நம்ம வாழ்க்கையில் நாம் பின்பற்றக்கூடிய கொள்கைகளில் ஒன்று. நாம் எங்கிருந்தாலும், நாம் எப்படி இருந்தாலும், நாம் எத்தனை பல ஆயிரம் மைல்கள் இருந்து நம்ம இந்த உலக நாடுகளில் இருந்தாலும் நம்ம இந்த தாய்க்கு பிறந்தவன் தான், இந்த தகப்பனுக்கு பிறந்தவன் தான், இந்த மண்ணில் தான் நாம் பிறந்திருக்கின்றோம் என்று தான் சொல்ல முடியும். வேறு எதுவும் சொல்ல முடியாது. நாம் எந்த மண்ணில் பிறந்தோம், எந்த தாய்க்கு பிறந்தோம், அம்மா பேர் என்ன, அப்பா பேர் என்ன என்பதை சொல்ல முடியும். இறுதியாக நீ யார் அப்படின்னு வரும்போது நான் தமிழன் என்று தான் சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது ஒரு தமிழனுடைய வாக்கு ஒரு தமிழனுக்கு இருக்க வேண்டும் என்று சொல்வது உண்மையில் நீ ஒரு தமிழனாக இருக்க ஒரு தமிழனுக்கு வாக்கு செலுத்து அப்படின்னு சொல்கிறத நான் ரொம்ப அவமானமாக பார்க்குறேன், ரொம்ப அவதூறாக பார்க்குறேன், ரொம்ப கேவலமாக பார்க்குறேன். தயவு செய்து அன்பான அன்பு சொந்தங்கள் அனைவரும் தயவு செய்து உங்களுடைய வாக்குகளை நீங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒளிவாங்கி சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். எப்பொழுதும் நான் சொல்கிறது தான், தனிமரம் என்றும் தோப்பாகாது. உங்களுக்கு சீமானை பிடித்திருக்கு, சீமானை பிடிக்கலை, இது இங்கே முக்கியமல்ல. நாம் மண்ணிற்காக நம்மளுடைய குரல், நம்மளுடைய வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும். நம்மளுடைய இனத்திற்காக நமது வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும். நம்மளுடைய மொழிக்காக நமது வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும். நம்மளுடைய வரலாறுக்காக நம்மளுடைய வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும். நம்மளினுடைய வரலாற்றை நாம் அனைவரும் மீட்டெடுப்பதற்காக நாம் பதிவு செய்ய வேண்டும்.
ஆகவே இங்கே நாம் நம்மளுடைய வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு பதிவிட வேண்டும் என்பதுதான் நான் உங்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான ஒரு வேண்டுகோளாக முன்வைக்கின்றேன். நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு 65 ஆண்டுகளுக்கு மேலாக நம்மளுடைய அப்பா அம்மா காலங்களில் இருந்து வாக்குகளை நம்ம செலுத்திக்கிட்டு இருக்கிறோம். அப்பாவும் அம்மாவும் மாறி மாறி ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த வாழ்க்கையில் இதுவரைக்கும் நம்மளுடைய என்ன மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் நிகழ்ந்திருக்கு என்பதை நீங்கள் அனைவரும் உணர வேண்டும். நம்ம ஊரில் நம்ம இருக்கக்கூடிய நாடு தமிழ்நாடு, மண் தமிழ் மண், ஆண்டு கொண்டிருப்பது திராவிடம், ஆண்டு கொண்டிருக்கக்கூடியவன் தெலுங்கன். ஆகவே தெலுங்கனும் கன்னடத்தையும் ஆண்ட மண்ணில் தெலுங்கனினுடைய தகப்பனுக்கும் கன்னடத்தினுடைய கன்னடத்தி, மலையாளி, தெலுங்கன் போன்றவர்கள் மாறி மாறி ஆட்சி புரிந்து மொத்தமாக சுடுகாடு முதல் இடுகாடு வரையில் அனைத்து இடங்களையும் ஆக்கிரமிப்பு செய்து விட்டார்கள். இங்கே தமிழர்களினுடைய வரலாறு என்பது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கின்றது. செக்கிழுத்த செம்மல் எங்கே? கப்பலோட்டிய தமிழன் எங்கே? தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று சொன்ன திருமகனார் எங்கே என்று இன்றைக்கு நாம் கேள்விகளை எழுப்பிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றோம். நாம் அனைவரும் நம்மளுடைய வரலாற்றை மீட்டெடுக்க வேண்டும். நம்மளுடைய வரலாறு மட்டுமல்ல, நம்மளுடைய இயற்கை வளங்களை மீட்டெடுக்க வேண்டும், மண் வளங்களை மீட்டெடுக்க வேண்டும், கனிம வளங்களை மீட்டெடுக்க வேண்டும், நம்மளினுடைய வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க வேண்டும். தமிழர்களாகிய நாம் அனைவரும் பிச்சைக்காரர்களாக, தினக்கூலிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கொத்தடிமைகளாக 1000 ரூபாய் கொடுத்தாதான் வாழ முடியுங்கிற நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இலவசங்களுக்கு அடிமையாகி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்மளினுடைய விவசாயத்தை அழித்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்மளினுடைய வாழ்க்கை நடைமுறையில் நாம் ஒவ்வொன்றையும் இழந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை உணர்ந்து நம்மளுடைய வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரவில்லை, நாம் தமிழர் கட்சி அதிகாரத்திற்கு வரவில்லை. நாம் தமிழர் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களோ பாராளுமன்ற உறுப்பினர்களோ இதுவரையில் இல்லை. இருந்தபோதும் நாம் நாம் தமிழர் கட்சியின் மீது பல்வேறு விதமான குற்றங்களை சுமத்துகின்றோம். அவ்வாறு இருக்க எந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவன் கொள்ளையடித்து சென்றான் என்கின்ற ஒரு கேள்வியை நீங்கள் கேட்க வேண்டும். திராவிடம் என்று வருகின்ற போது ஸ்டாலின் முதல் எடப்பாடி வரையில் கோடான கோடிகளை கொள்ளையடித்து இங்கே ஆட்சி புரிந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். வாக்கிற்கு பணம் என்கின்ற ஒன்று இல்லை என்றால் ஸ்டாலினுக்கும் வாக்கரிசி தான், எடப்பாடிக்கும் வாக்கரிசி தான். ஆனால் இங்கே வாக்கிற்கு பணம் இருக்கு என்கின்ற ஒரு காரணத்தினால் இவர்களினுடைய அரசியல் என்பது இன்றும் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஆகவே உங்களுடைய வாக்குகளை ஒளிவாங்கி சின்னத்திற்கு வாக்களித்து தமிழர்களினுடைய வாழ்வியல் வரலாற்றை மீட்டெடுக்க வேண்டும். தமிழர்களினுடைய இயற்கை வளங்களை மீட்டெடுக்க வேண்டும். தமிழர்களினுடைய கனிம வளங்களை, தமிழர்களினுடைய நீர்நிலைகளை, தமிழர்களினுடைய விவசாயங்களை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் அனைவரும் ஒளிவாங்கி சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் நாம் அனைவரும் செய்ய வேண்டிய ஒரு கட்டாய ஒரு கடமை. எதிரிகளால் வீழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றோம், எதிரிகளால் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். சின்னங்கள் முடக்கப்பட்டு விட்டன. சின்னங்கள் மாறினாலும் நம்மளுடைய எண்ணங்கள் மாறாது. நாம் அனைவரும் ஒன்றாய் இணைந்து, நாம் தமிழராய் ஒருங்கிணைந்து வாக்களித்து இந்த வாக்கு சதவீதங்களை நாம் குறையாது பார்த்து கொள்ள வேண்டிய கட்டாயமும் கடமையும் நமக்கு இருக்கு என்பதை அனைவரும் உணர வேண்டும் என்று இந்த காணொலியினுடைய வாயிலாக அமெரிக்காவில் இருந்து நான் இந்த தேர்தல் பிரச்சாரத்தினுடைய வாயிலாக இணையதளங்களில் உங்களுக்கு அன்பான ஒரு வேண்டுகோளை முன்வைக்கின்றேன். தமிழச்சிக்கு பிறந்தவர்கள் தெலுங்கனுக்கு வாக்களிப்பதோ, தமிழச்சிக்கு பிறந்தவர்கள் திராவிடத்திற்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருப்பதோ, இதெல்லாம் நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று இந்த காணொலியினுடைய வாயிலாக நாம் அனைவரையும் அன்போடு வேண்டுகின்றோம். இங்கே பார்க்கப்படுகின்ற போது கேப்டன் போன்ற மனித நேயமிக்க மனிதர்களை நாம் இன்றும் தமிழனாகத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இங்கே நாம் அனைவரையும் பிரிவினைவாதம் என்கின்ற ஒன்றில் வைத்து பார்ப்பது இல்லை. இதே மண்ணில் பலரையும் நாம் வேறு மாநிலத்திலிருந்து வந்தவர்களோ அனைவரையும் நம்மளுடைய உறவினர்களாகத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இங்கே யாரையும் நாம் பிரித்து பார்க்கின்ற பழக்கம் இல்லை. ஆனாலும் இங்கே அரசியல் என்று வருகின்ற போது இன்றைக்கு தன்னுடைய தகப்பனார் பெயரை வைப்பதே கருணாநிதியினுடைய மகனினுடைய இலக்காகவே இருந்து கொண்டிருக்கின்றது. கருணாநிதி பெயர், கருணாநிதி ஏறு தழுவுதல், கருணாநிதி பேருந்து நிலையம் என்றெல்லாம் வைக்கப்படுகின்றது. யார் இந்த கருணாநிதி என்று கேள்வி கேட்கின்ற போது, சுதந்திர போராட்ட தியாகியா, நேதாஜியோடு போராடினாரா, அல்லது வீரமங்கை வேலுநாச்சியாரோடு தீக்குளித்தாரா, யார் இவர், அல்லது கப்பலோட்டிய தமிழனோடு பங்கு பெற்று கப்பல் வாங்கி விட்டாரா, திருட்டு ரயில் மூலமாக சென்னைக்கு வந்து வந்து இன்றைக்கு பல ஆயிரம் லட்சம் கோடிகளை பெற்று இன்றைக்கு செல்வந்தராக 3 பொண்டாட்டிகளோடு 30 பேரன்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே இந்த கருணாநிதிக்கு கொடுக்கப்படக்கூடிய முக்கியத்துவத்தை நாம் எதிர்க்கின்றோம். கருணாநிதிக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழர்களினுடைய இந்த வரலாற்றை அழிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு தமிழர்களினுடைய நமது வரிகளை ஒட்டுமொத்தமாக தனது தகப்பனுக்காக பேனா வைப்பதிலும் சுடுகாடு கட்டுவதிலும் ஏறுதழுவுதல் பேருந்து நிலையம் போன்றவற்றில் அடுத்தடுத்து வருகின்ற பெயர்களை எல்லாம் கருணாநிதியுடைய பெயர்களை வைத்து கொண்டிருப்பதை தடுக்க வேண்டும், தவிர்க்க வேண்டும். கன்னடத்தையான பாப்பாத்தியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஜெயலலிதாவினுடைய பேரில் வருகின்ற அனைத்தையும் தவிர்க்கப்பட வேண்டும். இனிவரும் காலங்களில் எம்ஜிஆரோ கருணாநிதியோ அல்லது ஜெயலலிதாவோ இவர்களுடைய பெயர்கள் ஒழிக்கப்பட வேண்டும்.
இவர்களுடைய சிலைகள் முதல் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். ஏனென்றால் தமிழர்களினுடைய மண்ணில் தமிழர்களினுடைய வரலாறு என்பது இங்கே வீழ்ந்து கிடக்கின்றது. நாம் இதுவரையில் நம்மளினுடைய வஉசி சிதம்பரனாருடைய சிலை எங்கே என்று தேடிக்கொண்டிருக்கின்றோம். முக்குலத்தோர் சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இடங்களில் மட்டும்தான் பசும்பொன் அவர்கள் ஐயா அவர்களுடைய சிலையை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதுவரையில் காமராஜரினுடைய சிலை கூட எங்கிருக்கின்றது என்று தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே வேளையில் நேர்மையினுடைய அரசியல் எதிர்காலமாய் திகழ்ந்த ஐயா கக்கனுடைய சிலை இருக்கின்றதா? கக்கன் அவர்கள் இருக்கின்ற அடையாளம் தெரியாமலும் அவருடைய வரலாறை அழித்தும் இன்று திராவிடம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. சிந்தித்து அனைவரும் செயல்பட வேண்டும். பெரியார் என்கின்ற ஒருவர் பேசப்படுகின்றார். ஆனால் கப்பலோட்டிய தமிழன் வஉசி தன்னுடைய சொத்து சுகங்களை இழந்தும் செக்கிழுத்தும் கல் உடைத்தும் இருட்டறையில் அடைபட்டும் வாழ்ந்தாரே, இறுதி வரையில் அவருக்கு இந்த நாடு என்ன செய்தது அல்லது இந்த மாநிலம் என்ன செய்து கொண்டிருக்கின்றது? சிந்தித்து செயல்படுங்கள் இளைய தலைமுறைகளே. இன்றைக்கு சுதந்திர போராட்ட வீரர்கள் யார் என்று கேட்டால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு அப்படி யார் என்பது தெரியாமல் இன்றைக்கு சினிமா பிரபலங்களை சொல்லுகின்ற ஒரு நிலைமை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் தமிழர்களினுடைய வரலாறு அழிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. தமிழர்களுடைய வரலாறு அழிக்கப்பட்டு விட்டது என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஆகவே நீங்கள் அனைவரும் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். நமக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய எச்சரிக்கை என்பது தமிழர்களினுடைய சின்னத்தை அழித்து, தமிழர்களினுடைய நாம் தமிழர் கட்சியை அழித்து, அந்த இலக்கை பாரதிய ஜனதா என்கின்ற ஒரு கட்சி பெற்று அந்த வாக்கு சதவீதங்களையும் பெற்று அவர்கள் இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு திட்டத்தை இன்றும் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். மத்திய அரசு என்ன செய்து கொண்டிருக்கின்றது? நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்தை முடக்கி அந்த சின்னத்தை தாங்கள் வேறு ஒருவருக்கு கொடுத்துவிட்டு சீமான் எங்களோடு வந்தால் 500 கோடி தருகின்றோம், 10 சீட்டுகள் தருகின்றோம் என்று கூறி சீமானை விலை பேசுகின்றது இந்த பாரதிய ஜனதா என்கின்ற ஒரு கட்சி. ஏனென்றால் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை தன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும், திமுக என்கின்ற ஒரு கட்சிக்கு எதிர்கட்சி நாங்கள் தான் என்பதை காட்ட வேண்டும் என்கின்ற தீவிரமான ஒரு சதித்திட்ட செயலை ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த தேர்தலில் உங்களினுடைய வாக்கு என்பது உணர்வுபூர்வமாக உண்மையாக நீங்கள் நேசிக்கக்கூடிய, இங்கே நீங்கள் நேசிக்கக்கூடிய தமிழ் மண்ணிற்காக, தமிழ் மக்களுக்காக, மக்களினுடைய எதிர்காலத்திற்காக, நம்மளுடைய வாழ்க்கைக்காக, நம்மளுடைய தமிழர்களுடைய வரலாற்றிற்காக நாம் அனைவரும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்து நாம் வெற்றி பெற வைப்பது நம்மளுடைய இலக்கோ இல்லையோ, ஆனால் நம்மளுடைய வாக்கு சதவீதங்களை உயர்த்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் நாம் அனைவரும் தொடர்ந்து களமாடுகின்றோம், களமாடிக்கொண்டிருக்கின்றோம். நம்மளினுடைய இந்த தமிழர்களினுடைய மண்ணினுடைய உணர்வு என்பது உங்கள் அனைவருக்கும் ஒரு கேள்விக்கு, உங்கள் அனைவருக்கும் ஒரு கேலியாக இருக்கின்றது. நீங்கள் வெளிநாடுகளுக்கு சென்று பாருங்கள், ஒவ்வொரு நாடுகளிலும் அந்தந்த மண்ணில் பிறந்தவர்களுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த மண்ணில் பிறந்தவர்களுக்கு மட்டும்தான் அந்த வேலை வாய்ப்புகள் முதன்மை கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த மண்ணில் பிறந்தவர்களுக்குத்தான் அரசு துறை சார்ந்த வேலைகள் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இது அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா மற்றும் ஐரோப்பா கண்டங்கள், உலக நாடுகள், அரபு நாடுகள் வரையில் இதுதான் நிலைமை. ஆனாலும் நம்மளுடைய மண்ணில் ஒரு தொழிற்சாலையில் 1500 வட இந்தியர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள், ஒரு தமிழர் கூட இல்லை. ஒவ்வொரு இராணுவ துறையில் ஒரு தமிழர்கள் இருக்கின்றாரா என்று தேடுகின்ற ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த நிலைகள் எல்லாம் மாற்றப்பட வேண்டும். பொருளாதாரத்தில் தலை சிறந்து விளங்கி கொண்டிருக்கக்கூடிய நமது மாநிலம் இன்றும் மண்டியிட்டு கொண்டு கிடப்பதனுடைய நோக்கம் என்னவெனில், ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிடமும் மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்திய ஒன்றியத்தினுடைய அரசும் தான் காரணம். ஆகவே மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு நாம் மாநில சுய ஆட்சியில் நமக்கென அதிகாரத்தை கையில் எடுப்பதற்கு நாம் அனைவரும் தொடர்ந்து வாக்களிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இளைய தலைமுறையை விழித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் நான் எப்போதும் கூறுகின்ற ஒன்றுதான், இருந்தது போதும் இந்தியனாய், திருந்தது போதும் திராவிடனாய், இனியாவது திரண்டழுவோம் தமிழர்களாய். நம்மளுடைய வாக்கு என்பது ஒளிவாங்கி சின்னத்திற்கு வாக்களித்து ஒளிபெற வையுங்கள். ஒளிவாங்கி ஒளிக்கட்டும், ஒளிவாங்கியினுடைய ஒளிகுரல் என்பது உலகம் முழுவதும் கேட்கட்டும். ஒளிவாங்கி இந்த தேர்தலில் சாதனை படைத்ததாக வரலாறு பேசப்பட வேண்டும். நாம் அனைவரும் ஓட்டுக்கு பணம் கொடுப்பதில்லை, நாங்கள் யாருக்கும் ஒரு தேநீர் கூட வாங்கி கொடுப்பதில்லை என்கின்ற கொள்கை கோட்பாட்டோடு 32 லட்சம் வாக்குகளை கடந்து மகத்தான ஒரு தேர்தல் வரலாற்று சாதனை படைப்போம். இயந்திர பெட்டிகளில் வைத்துக்கொண்டு தேர்தல் வாக்குகளை தனதாக்கி கொள்ளுகின்ற முடிவோடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சங்கிகளினுடைய அரசிற்கு சாவு மணி அடிப்போம் என்பதை நீங்கள் அனைவரும் மறந்துவிட வேண்டாம். நாம் அனைவரும் எச்சரிக்கையாக தேர்தலில் களமிறங்குவோம். நம்மளினுடைய வாக்கு என்பது உற்றார் உறவினர்கள், சித்தி, சித்தப்பா, பெரியம்மா, பெரியப்பா, மாமன், மச்சான், தாத்தா, பாட்டி மற்றும் அண்ணன், தம்பி, தங்கச்சி அனைவரும் 18 வயதை கடக்கின்ற ஓட்டு உரிமை உடைய அனைவரும் நாம் தமிழர் கட்சி ஒளிவாங்கி சின்னத்திற்கு வாக்களித்து நீங்கள் அனைவரும் ஒளிபெற வைக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சி வெல்ல வேண்டும். தமிழன் வாழ வேண்டும், தமிழனை ஆள வேண்டும் என்கின்ற கொள்கையில் அனைவரும் களமிறங்குவோம். நாம் தமிழர், நாமே தமிழர். நன்றி, வணக்கம். Neruppu Thamizhan, சமூக ஆர்வலர், தமிழனாக வாழ்வதே லட்சியம்.